தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாலியல் பலாத்காரம் செய்யறத சட்டப்பூர்வமாக்க ஒரு கட்சி துடிக்குது, பாரதிய ஜனதா கட்சி. இதெல்லாம் வேடிக்கையா இருக்கும் பார்க்கறதுக்கு. பாலியல் பலாத்காரம் என்பது குற்றம் தானே, அந்த குற்றமே சட்டப்பூர்வமாகிட்டா அது குற்றம் இல்லாம போயிடும் இல்லையா? அப்படி துடிக்கிறான். இது வந்து நம்ம ஏதோ பிரச்சாரத்துக்காக பேசல. போக்சோன்னு ஒரு சட்டம் இருக்குது. 2012ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்த சட்டம். நாட்டில் உள்ள சிறுமிகளை எல்லாம் பாதுகாக்கணும். அதுக்கு முன்னாடி வரல என்ன நிலைமை அப்படின்னா, சிறுமிகளுக்கான பாலியல் சந்தை இருந்தது. 14, 15 வயசு சிறுமிகள்லாம் கடத்தின்னு போய் இவங்க பாலியல் தொழிலை தள்ளுவாங்க. அப்படியான ஒரு சந்தைகள்லாம் இருந்தது. அதுபோல சிறுமிகளோட சம்மதத்தோட நாங்கள் வந்து உறவு கொண்டோம், ஆகவே அது ரேப் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து கூடாது. அவங்களுக்கு ஃப்ரீ கன்சென்ட் கொடுக்கறதுக்கான வயது அந்த 16, 15 வயதெல்லாம் கிடையாது. 18 வயதுக்கு மேலே தான் அவங்களால அவங்களுடைய இசைவை இசைவென்று ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அரசாங்கம் போக்சோ சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட பாரதிய ஜனதா அரசாங்கம் என்ன பண்ணுது தெரியுமா? அந்த 18ன்ற வயதை 16ஆ குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்ட ஆணையத்திற்கு பரிந்துரை கேட்குது. ஓய்வு பெற்ற கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி ரித்துராஜ் அஸ்வதி அவர்களுடைய தலைமையிலான அந்த சட்ட ஆணையம் நம்பர் 283 என்ற தலைப்பிட்டு அந்த அறிக்கையில இந்த ஒன்றிய பாஜக அரசனுடைய இந்த பரிந்துரையை நிராகரித்திருக்குது. எப்படிப்பட்ட ஒரு காம வெறி கொண்ட கும்பலா இருக்கும் இந்த பாரதிய ஜனதா கும்பல் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் சிந்திக்கணுன்றதுக்காக தான் இந்த செய்தியை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அதாவது இப்போ காம வெறி கொண்ட காம காட்டேரிகளுக்கு இந்த சிறுமிகளை வந்து விருந்தாக்குவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வர நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற பாதி பேர் பாலியல் வழக்கில் சிக்குண்டவங்க, அதுவும் சிறுமிகளுக்கு எதிராக போக்சோ வழக்கில் சிக்குண்டவங்க. ஆகவே ஆனால் இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்டு வரான், அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க. பெண்களின் உரிமை பாதிக்கப்பட்டால் என் மனைவி வந்து பொங்கி எழுவாங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அப்ப இது பெண்களின் உரிமையை பாதிக்கிறது இல்லையா இந்த சட்டம்? சிறுமிகளை 18 வயது வரை உள்ளவர்களை சிறுமிகள் என்று போக்சோ சட்டம் வகைப்படுத்திருக்கிறது. அதையே நாங்கள் நீக்கிறோம், 16 நாங்கள் குறைச்சிடுறோம். அப்ப அது அவர்களோடு உறவு கொள்வது வந்து ரேப் ஆகாது, அவங்க இசைவு கொடுத்துட்டாங்க. ஆனா இது வந்து இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த ரித்துராஜ் அஸ்வதி, அந்த சட்ட ஆணையத்தினுடைய தலைவர் ஜஸ்டிஸ் ரித்துராஜ் அஸ்வதி அவர்களுக்கு துடிக்குது. வயசானவங்க தான், ஆனா அவங்களுக்கு துடிக்குது. ஐயோ இவனுங்க இந்த மாதிரி கொலகார பாவிகளால நாட்டில் உள்ள சிறுமிகளுடைய வாழ்க்கையெல்லாம் சிதைக்க நினைக்கிறானுங்களேன்னு சொல்லி அவங்க சுட்டி காட்டுறாங்க. இது சிறுமிகளின் மீது நிகழ்த்தப்படுகிற பாலியல் தாக்குதல். இது அவர்களை வந்து ட்ராப் பண்ண முடியும். 16 வயது கொண்டவர்களை சுலபமாக லவ்னு ப்ரப்போஸ் பண்ணி ட்ராப் பண்ண முடியும். அதன் மூலமாக அவர்கள் வந்து பாலியல் தொழிலை தள்ளுவாங்க. மீண்டும் இந்த மாதிரியான சிறுமிகளுக்கான பாலியல் சந்தை வந்து பெருகிடும், டிராஃபிக்கிங் அதாவது கடத்துவாங்க இந்த பாலியல் தொழில்களுக்காக அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு துடிக்குது. அவங்க ஏன்னா அதான் படித்தவங்க இல்லையா, அறிவாளி, அவங்களுக்கு துடிக்குது. நம்மளுக்கும் அது துடிக்குது. அதனால தான் நாமளும் பேசுகிறோம். ஆனால் இவங்களோட கூட்டணி வச்சுக்கிறான் இல்லையா, இன்னைக்கு இவங்க பேசுகிறாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் எங்கள் மனைவிக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம் நடந்தால் பொங்கி எழுவாங்கன்றார். ஏன் இதுக்காக பொங்குங்களா? நீங்க தான் போற பெண்களுக்கான திருமண வயதை 18லிருந்து 21ஆ உயர்த்தணும், திருமண வயதையே 21ஆ உயர்த்தணும்னு சொல்றீங்களே, அவன் ரேப்புக்கே வயசை குறைக்க நினைக்கிறாயா? அதுக்காக சட்ட ஆணையத்திட்ட பரிந்துரை கேட்குறாயா? அவன் மூஞ்சில நீங்க காரி துப்ப வேணாம், துப்பாத உங்க மூஞ்சில எதை கொண்டு அடிக்கிறது? இதுக்கு எதுக்கு உங்களுக்கு வெள்ளையா வேட்டி சொக்கா? நம்ம ஒரு கோபத்துல இருந்தே கேட்குறோம். நாடாளுமன்ற அவை என்பது சட்டம் இயற்றுவதற்கான அவை. அவன் அசுர பலத்தோட இன்னைக்கு எத்தனை சட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை ஏற்றான். இன்னைக்கு நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சிறுமிகளுடைய வாழ்வையும் சிதைப்பதற்காக ஒரு சட்டத்தை ஏற்ற பரிந்துரை கேட்கறான். ஆனா நீங்க அவனை ஆதரிப்பீங்க. அவன் வெக்கமே இல்லாம, உங்களை வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லை. உங்க உடம்புலாம் ரத்தம் ஓடுதா இல்லை சீழ் ஓடுதான்னு நமக்கு தெரியல. இப்ப சட்டம் ஏற்றக்கூடிய அந்த நாடாளுமன்ற அவையில அவன் இப்படியான சட்டங்களை ஏற்ற துடிக்கிறான். இது எந்த அளவுக்கு மக்கள் விரோதமான சட்டம்? பிள்ளைகளை, அந்த பெண் பிள்ளைகளை பெற்ற இந்த பெற்றோர்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும், எவ்வளவு கொடூரமானது. 16 வயது 11வது படிக்கிற ஒரு சிறுமியோடு அவன் வந்து ஒரு உறவு கொண்டா அது ரேப்புன்னு இன்னைக்கு வகைப்படுத்தி வச்சுக்குது அன்னைக்கு இருந்த அரசாங்கம். ஆனா அது இல்லை, அவங்க சம்மதம் கொடுத்துட்டாங்க, சம்மதம் கொடுத்தா அது செல்லும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேடுகட்ட செயல். இந்த சட்டத்தை மக்கள் புரிஞ்சுக்கினா, போக்சோ வழக்குல நாங்கள் ஒரு வழக்கை வந்து பார்க்குறோம். அதுல அந்த போக்சோவில் பாதிக்கப்பட்ட பெண் வந்து அதாவது பிறர் சாட்சியா மாறுறாங்க. என்னன்னா, என்னுடைய சம்மதத்தோட தான் நீதிமன்றம் சொல்லிடுச்சு, உனக்கு 18 வயசு ஆகலை, ஆகவே நீ சம்மதம் கொடுத்ததையும் ஏற்றுக்க முடியாது, ஆயுள் தண்டனை கூட அவனுக்கு என்று அவ்வளவு கடுமையாக சட்டம் இருக்குது. இந்த பிள்ளைகளை பாதுகாக்கிறது, சிறுமிகளை பாதுகாப்பதற்காக அவ்வளவு கடுமையாக அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்தது, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம். ஆனா அந்த சட்டத்தை நீர்த்து போக வைக்கிறான். எப்படி ஊழலை சட்டப்பூர்வமாக்குவதற்காக அந்த தேர்தல் பத்திர சட்டம் ஊழலை சட்டப்பூர்வமாக்குவதற்கு எப்படி செஞ்சான், அதே மாதிரி பாலியல் பலாத்காரத்தை சட்டப்பூர்வமாக்கிறான். அது சட்டத்துக்கு எதிரானதுன்னா தானே மக்கள் வந்து போராடுறான். ஐயோ பிஜேபி யாரெல்லாம் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறான், அவன் பாலியல் பலாத்காரம் செஞ்சாலும் மக்கள் கிளர்ச்சி பண்றான், நாங்கள் சட்டப்பூர்வமானதாக்கிடுறோம், வயசை குறைச்சி அது சட்டப்பூர்வம் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ எவ்வளோ பெரிய கேடு கட்டத்தானா. இதையெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் கொஞ்சம் கூட அந்த கரியில் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு கேட்டு வரான், அந்த கட்சியில வேட்பாளராக நிற்கிறான். குசுப்பு பேசுது, குசுப்பு, இந்த குசுப்பு இருக்குது இல்லையா, அது பேசுது. அக்கா தமிழிசை நிக்குது. இவங்க எல்லாம் என்ன தெரியும்? அந்த கட்சியில ஒருத்தர் பேசுறா பாரு, கங்கனா ரணாவத்தா, மக்கு மண்டையில மூளை இல்லாதவன் தான் பாரதிய ஜனதா கட்சியில இருப்பான். இந்தியாவினுடைய பிரதமர் வந்து முதல் பிரதமர் சுபாஷ் சந்திர போஸான். இவனுக்கு இந்தியா, இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு கேட்டால் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கும்பல், மண்டையில மூளை இல்லாத ஒரு புத்தி கெட்ட கும்பல், அறிவு இல்லாத மாட்டு மூத்திரத்தை குடிச்சுன்னு ஒரு இதெல்லாம் மானங்கட்ட ஈத்தர ஜென்மங்க இந்த பிஜேபியில் இருக்கிறதெல்லாம். அவனுக்கு மக்கள் ஓட்டு போறதுக்கு சில பேர் துடிக்கிறான். எல்லாரும் துடிக்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் வாஷ் அவுட், வடக்கையும் வாஷ் அவுட் ஆகுது. ஆனாலும் இங்க மக்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் அவனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நாங்க எது வேணாலும் செய்வோம், மக்களுக்கு பாதி பேர் முட்டாளாகிறான், இந்த முட்டா கூட்டம் எங்களை ஆதரிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும். நம்ம என்ன கேட்குறோம், இந்த வீடியோவை பார்க்குறோம், தயவு செஞ்சு எல்லா வீட்டுக்கும் இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இது தேர்தல் பிரச்சாரத்துக்கானது இல்லை.
நாடாளுமன்றம் என்பது மக்களை வழிநடத்துவதற்கான சட்டங்களை இயற்றக்கூடிய அவை. அந்த அவையில இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் வந்து மக்களுக்கானதாக இருக்கணும் அப்படின்ற ஆதங்கத்தில் நம்ம பேசுறோம். ஒரு நாடாளுமன்ற அவை அது இயற்றும் சட்டம் இந்த மக்களை பாதுகாக்கணும், இந்த மக்களுக்கானதாக இருக்கணும், அந்த மக்களின் குரல்களை பிரதிபலிக்கணும், அப்படியா இருக்கணும். இது பிரதிபலிக்கக்கூடிய சட்டமா? பெண்களுடைய அந்த போக்சோ வட்ட சட்டத்துல 18லிருந்து 16 வயதை குறைக்கணும்னு சொல்றது வந்து மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடியதா? எந்த பெற்றோராவது ஏத்துக்குவானாயா? ஒரு 11 படிக்கிற புள்ள வந்து இந்த மாரி போச்சுன்னா என் பொண்ணு சமூகத்தோட தான் போச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவானாயா? எவ்வளவு கேடு கட்டத்தானா? இன்னைக்கு 20 வயசு வரையிலுமே பொம்பளை பிள்ளைங்களை குழந்தைங்க மாதிரி தான் வளர்க்குறாங்க. அப்ப இன்னைக்கு படம் எடுத்தான் இல்லையா, நாடக காதல்னாங்க, அப்புறம் இந்த மாதிரி என்னென்னமே படம் எடுக்கிறாங்க. அவங்களாம் பொங்க வேண்டியதானே. இப்ப ஏன் பொங்க மாட்ற? அப்ப மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஜாதி பற்று ஜாதி பாசத்தை அவன் வணிகத்துக்காக பயன்படுத்துறான். அவனுக்கு உள்ளபடியே இந்த மக்களின் மீது இது நம்ம மக்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு பற்றும் பாசம் இருந்தா இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தா நம்ம பெரும்பான்மையாக வசிக்கிறோம், அப்ப நம்மளுடைய சிறுமிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஆகவே இந்த அரசாங்கத்தை நம்ம எதிர்க்கணும், இந்த கட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பான். அவனுக்கு உள்ளபடியே பாசம் இருந்து மக்களுக்காக துடிப்பு அவனுக்கு துடிச்சிருந்தா அவன் பேசுவான். இவர்கள் அத்தனை பேரும் இருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த சாதி பற்ற தங்களுடைய வியாபாரத்துக்காக வணிகத்துக்காக சினிமாக்காரன் பயன்படுத்துகிறான், அரசியலுக்காக அரசியல்வாதி பயன்படுத்துகிறான். ஆகவே மக்கள் இதுல வந்து சிந்திக்கணும். அதனால தான் நம்ம நேரடியாக மக்கள் கிட்ட பேசுறோம். மக்கள் இது வந்து கவனமா இருக்கணும். நீங்க கொண்டிருக்கக்கூடிய சாதி பாசம் உங்களை காப்பாற்றுறது, உங்களுடைய அறிவு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். நீங்கள் சிந்தித்தா நம்மளை காப்பாத்திக்கலாம். நம்ம சிந்திக்க மறுத்துட்டோம்னா நம்ம அழிஞ்சு போவோம். இந்த மாதிரியான கேடுகட்ட கும்பல்கள்லாம் இந்த 75 ஆண்டு கால சுதந்திர இந்திய வரலாற்றில் மக்களை காப்பதற்காகவும் ஜனநாயகத்தை காப்பதற்காகவும் நாட்டில் உள்ள மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் கொண்டு வரப்பட்ட அத்தனை சட்டங்களையும் இவர்கள் குழி தோண்டி புதைத்து விட்டு இவர்கள் பழைய பழமைவாதிகள் அந்த காலத்துக்கு நம்மளை இட்டுன்னு போயிடுவான். இந்து சமூக கட்டமைப்புல 10 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா, சீத்தையை 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தான் அப்படியெல்லாம் சொல்லுவான். இதெல்லாம் இந்து தர்மத்துக்கு உட்பட்டது, ஆகவே 8 வயசு சிறுமியோட உறவு கொண்டால் தப்பு இல்லை அப்படின்னு நாளைக்கு சட்டம் கொண்டு வருவான். யாரால என்ன தடுக்க முடியும்? இன்னைக்கு அவன் அசுர பலத்தோடு இருந்து விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்தான், சிஏ சட்டத்தை கொண்டு வந்தா யாரால தடுக்க முடிஞ்சுது? ஆகவேதான் மக்கள் சிந்திக்கணும். இந்த கேடுகட்ட கும்பலை வீதி வீதியாக விரட்டி அடிக்கணும். ஒவ்வொரு பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோரும் இந்த ஒரே நிகழ்வுக்காக நாம் வந்து இதை வந்து பிரச்சாரத்துக்காகவோ எதுக்காகவோ சொல்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ் செப்டம்பர் 30 அன்னைக்கு 2023 அன்னைக்கு இதை பதிவு செய்திருக்கிறது, செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஜஸ்டிஸ் ரித்துராஜ் அஸ்வதி தலைமையிலான ஓய்வு பெற்ற கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ரித்துராஜ் அஸ்வதி தலைமையிலான சட்ட ஆணையம் 283 நம்பர் 283 என்று பதிவிட்டு அந்த தலைப்பில் இதை மறுத்திருக்கிறார்கள். அவர்கள் மறுத்து இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். இது பெண் சிறார்களுக்கு எதிரான சட்டம், ஆகவே இதை நாங்கள் வந்து நிராகரிக்கிறோம்னு அவர்களுக்கு இருந்த அந்த உணர்வு நமக்கும் இருக்கணும். இல்லாட்டி போனால் நாடு நாசமாக தான் போகும். இவன் வந்து இன்னைக்கு அண்ணாமலை பொங்குறானே, அது RTIல போட்டாங்க. இதை பேசுவானா? இப்படி ஒரு குசுபு பேசுமா? அக்கா தமிழிசை பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாயில ஏதோ அடைச்சின்னு இருக்குது. அவர்கள் மக்களின் நலனை பற்றி எதையும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வாயில வந்து இந்த பப்ளிக் டாய்லெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சு மொத்தி விட்டுறாங்க அவங்க வாயிலெல்லாம். அப்படியானப்பட்ட கேடுகட்ட ஒரு கட்சி இது போன்ற மக்கள் விரோத சட்டங்களை ஏற்றி இந்த நாட்டையே சீரழிக்க நினைக்கிறார்கள். மக்களின் வாழ்வை சிதைத்து, மக்களுடைய இந்த பொருளாதார அமைப்பு முறையை சிதைத்து, மக்களுடைய பண்பாடுகளை சிதைத்து, நாம் இன்னைக்கு நாகரிக பண்பாட்டை நோக்கி உயர்ந்து கொண்டு போகிறோம். ஒரு காலத்தில் 10 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தான், அப்புறம் 12 வயசுனா, அப்புறம் 15 வயசுனா, இன்னைக்கு 25 வயது வந்தாலும் பெண் பிள்ளைகள் என்ன திருமணம் அப்படின்ற கேட்குற நிலைமைக்கு பண்பாட்டில் வந்து நம்ம நாகரிக பண்பாட்டை அடைந்திருக்கிறோம். ஆனால் அவன் எப்படியாப்பட்ட கேவலமான சட்டங்களை கொண்டு வரான்னு பார்க்கணும். மக்கள் இதை தான் சிந்திக்கணும். இதை சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.